அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மை யضமன் லி மா பைன லஹ்யை வ மா பைன ரிஜ்லை அத்மன் லஹுல் ஜன்னா. எவர் தன் இரு தாடைகளுக்கு இடையே உள்ளதையும் தன் இரு கால்களுக்கு இடையே உள்ளதையும், அதாவது நாவையும் மர்மஸ்தானத்தையும் பாதுகாப்பதாக எனக்கு உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவருக்கு நான் சுவனத்தை உத்தரவாதம் அளிக்கிறேன், சுவர்க்கத்தை வாங்கி கொடுப்பதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாவை பாதுகாப்பது என்பது பொய், கோல், புறம், அவதூறு, திட்டுதல், தீய விடயங்களை பேசுதல் என்பது போன்றவையாகும். அதிலிருந்து பாதுகாத்து திக்ர், குர்ஆன் ஓதுதல், நன்மை ஏவுதல், தீமையை தடுத்தலில் ஈடுபடுவதாகும். மர்மஸ்தானத்தை பாதுகாத்தல் என்பது விபச்சாரம் போன்ற அருவருப்பான காரியங்களிலிருந்து தவிர்ந்திருப்பது. இவ்வாறான நல்லமல்களை செய்து அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பொருத்தத்தை அடைந்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.